அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து நாள்தோறும் இந்த சேனலை பார்த்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அகால மரணமடைந்த ஆன்மாக்கள் நிலை என்னவாக இருக்கும் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். அகால மரணமடைந்த ஆன்மாக்களுடைய தற்போதைய நிலை என்னவாக இருக்கும்? அகால மரணம் என்ன? மரணங்களில் இரண்டு வகை உண்டு, நீங்க தெரிஞ்சுக்கணும். கால மரணம், அகால மரணம். கால மரணம் என்பது அவர்களுடைய ஆயுள் முழுவதும் வாழ்ந்து இயற்கையான முறையிலே இறந்து போவதற்கு பெயர் கால மரணம். அகால மரணம் என்பது தன்னுடைய ஆயுள் முழுவதும் வாழ முடியாமல் பாதியிலேயே இறந்து போவதற்கு பெயர் அகால மரணம். இந்த அகால மரணங்களை துர்மரணங்கள் என்றும் கூறுகிறார்கள். விபத்து, கொலை, தற்கொலை, தீ விபத்து, மின்சாரத்தில் மாட்டி இறப்பது, பெரு வெள்ளத்தில் இறப்பது, மழையில் இருப்பது, கட்டிட இடிபாடுகளுக்கிடையே சிக்கிக்கொண்டு இறப்பது, இப்படி பல்வேறு வகையான இறப்புகள். அந்த விபத்து நடந்த இடத்திலோ அல்லது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டாலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொலை செய்யப்பட்டாலோ அந்த குறிப்பிட்ட இடங்களிலேயே தான் அந்த ஆன்மாக்கள் இருந்து கொண்டிருக்கும். அது ஆயுள் முடிகின்ற வரை அந்த இடத்தை விட்டு அதனால் வெளியே வர முடியாது. இதை தேக்கமுற்ற ஆன்மா என்று சொல்கிறார்கள். ஒரே இடத்தில் தேங்கி இருக்கின்ற குளம் போல அந்த இடத்திலேயே தான் அந்த ஆன்மாவனால் இருக்க முடியும். ஏனென்றால் அந்த ஆன்மாவுக்கு டெப்த், திடம் அதிகமாக இருக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சிகள் தெரியப்படுத்துகிறது. இந்த டெப்த், திடம் அதிகமாக இருப்பதால் அதனால் உடனடியாக வேகமாக வேறு ஒரு இடத்திற்கு செல்லவும் முடியாது.
அந்த இடத்திலேயே, குறிப்பிட்ட இடத்திலேயே தான் அது அலைந்து திரிந்த வண்ணமாக இருக்குமே தவிர அந்த இடத்தை விட்டு வேறிடம் செல்ல முடியாமல் ஒரு கூண்டுக்குள்ளே சிக்கிய பறவை போல, ஒரு வலைக்குள்ளே சிக்கிய பறவை போல அங்கேயே இருக்கும். இந்த கிராமப்புறங்கள்ல வயல்வெளிகள்ல மாடுகளை மேய்க்க அழைத்து செல்பவர்கள் ஒரு கம்பியோ ஒரு கட்டையோ அடித்துவிட்டு ஒரு நீண்ட கயிறை விட்டு அதில் மாட்டை கட்டிவிட்டு வந்து விடுவார்கள். அந்த மாடானது அந்த வட்டத்திற்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வருமே தவிர வெளியே போக முடியாது. அதுபோல இந்த விபத்து ஏற்பட்ட இடத்தில், தற்கொலை செய்து கொண்ட வீட்டில், கொலை செய்யப்பட்ட இடத்தில் அந்த ஆன்மாக்கள் அங்கேயேதான் அலைந்து திரிந்த வண்ணமாக இருக்கும். அந்த இடத்தை விட்டு வெளியே வர முடியாது. அதனால் தேக்கமுற்ற ஆன்மாக்கள் என்று சொல்கிறார். இந்த தேக்கமுற்ற ஆன்மாக்கள் என்னன்னா, இது ஏன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது, கதறி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறது என்றால், எதிர்பாராத ஒரு மரணம், அதிர்ச்சியில் ஏற்பட்ட மரணம். இன்னும் பல காலங்களுக்கு வாழப்போகிறோம் என்று நினைத்து கொண்டு வண்டியில் சென்று கொண்டிருந்தவர் பின்னாடி வந்து இடித்து இறந்து போகிறார். அந்த இறப்பு அவர் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நாளை இருப்போம் என்று நினைத்து கொண்டு மன பலவீனமானவர்கள் திடீரென்று முடிவெடுத்து தற்கொலை செய்து கொள்வது. ஒருவரை சுற்றி ஐந்தாறு பேர் சூழ்ந்து கொண்டு கொலை செய்வது, இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் என்பது போல அவர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு ஷாக் இன்சிடென்ட் அது. அதனால் அந்த ஆன்மாவால் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அதனால் இது என்ன செய்கிறது, தன்னை யார் இடித்தார்களோ, யார் கொலை செய்தார்களோ, எந்த காரணத்திற்காக தற்கொலை செய்து கொண்டார்களோ அவர்களை நினைத்து அவர்களின் மீது விரோதமும் பகை உணர்வும் பழிவாங்கும் உணர்வும் ஏற்படுகிறது. நம்மளே ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டா விட்டுடுவோமா? என்னைக்கா இருந்தாலும் அவரை பழி வாங்கணுன்ற எண்ணம் மாதிரி அந்த ஆன்மாவுக்கும் அந்த எண்ணம் வலுவாக அமைந்து விடுகிறது. அதனால அந்த இடத்திலேயே இருக்கும் அது. அத அந்த இடத்தை யார் கிராஸ் செய்து போகிறார்களோ, மன பலவீனமானவர்கள், அதிகமான உணர்ச்சி வயப்படக்கூடியவர்கள், பய பயம் இருப்பவர்கள், அச்சம் இருப்பவர்கள், அப்படிப்பட்ட மனிதரை கண்டுவிட்டால் அவர்களுடைய உடலிலே அந்த ஆன்மா புகுந்து அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும்.
அவர்களுடைய மனதை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டு தன்னுடைய விருப்பமான ஆசைகளை, நிறைவேறாத கனவுகளை, எண்ணங்களை அவர்களுடைய உடலை கருவியாக வைத்துக் கொண்டு அவை நிறைவேற்றிக் கொள்ளும். இதனால்தான் கிராமத்தில் சொல்லுவாங்க, அந்த பக்கம் போவாத, பேய் இருக்குதுன்னுவாங்க. இது போல கொலை செய்யப்பட்டவர்கள், விபத்தில் அடிப்பட்டவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள் ஆன்மாவிற்கு பெயர் தான் பேய் என்று பெயர். அதை ஆங்கிலத்தில் கோஸ்ட் என்று சொல்லுவோம். இது அது ஆயுள் முடியும் வரைக்கும் அந்த ஆன்மா அந்த இடத்தை விட்டு செல்லாது. ஏன்னா அதுக்கு மன அமைதியாக்கல. மனம் அமைதி அடைந்தாதான், ஆன்மா சாந்தி அடைந்தாதான் அது அந்த இடத்தை விட்டு செல்லும். அது ஆன்மா சாந்தி அடைவதில்லை, அது மனம் அமைதி அடைவதில்லை. அதனால யாரையாவது பழி வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடவே அது அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களையும் பழி வாங்கலாம், தன்னோடு வாழங்காலத்தில் நட்பு கொண்டிருந்த நண்பர்களை, உறவினர்களை கூட பழி வாங்கலாம். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மனதிலே ஒரு விதமான ஒரு தாழ்வு மனப்பான்மையை, ஒரு மன பலவீனத்தை எடுத்துக்கொண்டு வந்து அவர்களை தற்கொலைக்கு தூண்டலாம். இந்த வேலையெல்லாம் அது செய்யும். ரெண்டாவது என்ன பண்ணுதுன்னா, சில ஆன்மாக்கள் இது போல அகால மரண ஆன்மாக்கள் எட்டு வயதுக்குள்ள இருக்கின்ற குழந்தைகளின் உடலில போய் சே சேர்ந்துடுது. சேர்ந்து கொண்டு அது என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய முற்பிறவி விஷயங்களை அந்த குழந்தைகள் மூலமாக தெரியப்படுத்துகிறது. இது விபத்து நடந்து ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் ஆனால் கூட அது அந்த இடத்தில் அலைந்து கொண்டிருக்கும். ஒரு எட்டு வயது குழந்தைக்குள் அது உள்ளே புகுந்து விடும். அந்த பக்கம் குழந்தைகள் போனா போயிட்டு அது என்ன பண்ணும், நான் போன பிரிவில் எங்க பிறந்த, யாருக்கு தாய் தகப்பனுக்கு பிள்ளையா பிறந்தேன், பெண்ணா பிறந்த, எந்த ஊரு, எந்த வீதி, எந்த வீட்டு எண் என்பதையெல்லாம் விலாவரியாக கூறுகிறது. அது உண்மையா என்று சில குழுக்கள் சென்று பார்த்தபோது நூறு சதவிகிதம் உண்மை என்பதை உலக அளவில் பல லட்சக்கணக்கான நிகழ்வுகள் உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அப்ப என்ன பண்ணுது அந்த ஆன்மா? என்ன, அது ஒன்று பலவீனமானவர்களுடைய உடலில் புகுந்து கொண்டு அவர்களுடைய மனதை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து, மூளையை தன்னுடைய செயல்பாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்கிறது. அதனால்தான் அவரை பேய் பிடித்தவர் என்று சொல்கிறோம். இல்ல குழந்தைகள் உடலிலே புகுந்து கொண்டு தன்னுடைய முற்கால நிகழ்வுகளை எடுத்து கூறுகிறது.
அந்த ஆன்மா சாந்தி அடையாத வரை அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், தொந்தரவுகள், தடங்கல்கள், தடைகள், உடலிலே நோய்கள் போன்றவற்றை அந்த ஆன்மா உருவாக்குகிறது. என்ன என்ன அனாதையா விட்டுட்டீங்க, நான் விபத்துல அடிபட்டு போயிட்டேன், நான் வாழ வேண்டியவன், ஆனா என்னை பத்தி நீங்க எதையுமே நினைக்கிறது இல்லை, அதனால அவர்களை பழி வாங்குகிறது. அகால மரண ஆன்மாக்களுக்கு பழி வாங்கும் குணம் அதிகமாக இருக்கிறது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அகால மரணம் அடைந்த ஆன்மாக்கள் மனம் சாந்தி அடைவதற்கு உண்டான வேலைகளை செய்யணும். என்ன செய்யணும்? அந்த குடும்ப உறுப்பினர்கள் அந்த ஆன்மாவை நினைத்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யணும். அந்த பிரார்த்தனை இறைவனுக்கு போய் கேட்கும் போது அந்த ஆன்மாவுடைய தாங்க முடியாத அந்த நிகழ்வை மன உறுதி, மன வலிமை தந்து கொஞ்சம் கொஞ்சம் காலங்களாக அதை சாந்தப்படுத்துகின்ற வேலையை இறைவனும் செய்கிறான், உங்களுடைய பிரார்த்தனையும் செய்கிறது. வேறு எந்த வகையில் அந்த ஆன்மாவை உங்களால் சாந்திப்படுத்த முடியாது. இந்த சடங்கு செய்யறேன், அந்த சடங்கு செய்யறேன், இதுக்கு இவ்வளவு செலவு பண்றேன், இவ்வளவு லட்சம் செலவு பண்ண, உங்களுடைய மன அலைகள் அந்த ஆன்மாவுக்கு போய் சேர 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 அது ஒரு அமைதித்தன்மையை அடைகிறது. பின்புதான் அது இந்த உலகத்தை விட்டு மேலே போகிறது. அப்ப நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த ஆன்மாவை நினைத்து காலையும் இரவும் தினந்தோறும் அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அதற்கு இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும். அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்காக நீங்கள் ஆன்மாவோடவே பிரார்த்தனை செய்து நீ சாந்தி அடைந்து மறுபடியும் என் குடும்பத்திலேயே வந்து பிறப்பாய் என்று நாம் அதனோடு பேசும்போது, இறைவனோடு பேசும்போது இருவேறு வழிகளில் அதனுடைய தன்மையானது குறைகிறது. அது பழி வாங்குகின்ற குரோத மனப்பான்மையை குறைத்துக் கொள்கிறது. சில நேரங்களில் உங்களுடைய குல தெய்வங்கள், நீங்கள் குல தெய்வத்திடம் போய் அதை பிரார்த்தனை செய்தால் குல தெய்வம் அந்த ஆன்மாவை சாந்தி அடைய வைக்கிறது. இதுவும் நூறு சதவிகிதம் நிறைவேறுகிறது. அப்ப அந்த ஆன்மாக்கள் நிலை ஒரு அவல நிலையாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற நிலையாக, அது பல பேரை பழிவாங்குகின்ற குணம் கொண்டதாக வாழ்ந்து வருவதிலிருந்து அதை காப்பாற்றுவதற்கு உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக அந்த ஆன்மாவை சாந்தி அடைய செய்யும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.